ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் selvakavi. இன்றைக்கி வாங்க நம்ம எங்கள் வீட்டு தோட்டத்தை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட்டு பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் இந்த பெல் ஐக்கான் ஆலில் போடுங்க. இப்போ வாங்க இந்த இதெல்லாம் பார்க்கலாம்.
அரளி செடி பூஜைக்கு வைப்போம். இது பார்த்திங்கன்னா பூவரசம் செடி, இது மருதாணி செடி, அப்புறம் இது துளசி செடி, அப்புறம் இங்கேயும் கொஞ்சம் இருக்குது. அப்புறம் வந்துட்டு இதுக்கு பக்கத்தில் இருக்கிற இந்த பெரிய மரம் தான் முருங்கை மரம். அப்புறம் இது வந்து செம்பருத்தி செடி, அப்புறம் இது வந்து மல்லிகைப்பூ செடி. பார்த்திங்கன்னா கத்தாழை செடி இருக்குது, குப்பைமேனி செடி இருக்குது. அப்புறம் பாம்பு வரக்கூடாதுன்னு வச்சோம் ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் பாம்பு நிறைய வருது, என்ன பண்ணுறதுன்னு தெரில. அப்புறம் அங்கே கொஞ்சம் இருக்குது. இங்கே கனகாமரம் இது பூச்செடி இருக்குது, இங்கே மிளகா செடி இருக்குது, அப்புறம் இங்கே தக்காளி செடி இருக்குது. அப்புறமேலு இங்கே மணத்தக்காளி கீரை இது இருக்குது. அப்புறம் இங்கே பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு வெத்தலை கொடி இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா அங்கே ஒரு நெல்லிக்காய் மரம், சுண்டக்காய் மரம் இருக்குது. இங்கே பாரு, இங்கே ரவுண்ட் ரவுண்டாக இருக்குல்ல, இதெல்லாமே வல்லாரை கீரை ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து வாழை மரம். வாழை மரத்துக்கு இங்கிட்டு இருக்கிறது வந்து கொய்யாக்காய் மரம். கொய்யாக்காய் மரத்துக்கு இங்கிட்டு இருக்கிறது வந்து இங்கே பார்த்திங்கன்னா ஒரு ரோஸ் செடி ரெண்டு இருக்குது, சிவப்பு கலர் ரோஸ் ஒன்று இருக்குது. அப்புறம் இங்கே பார்த்திங்கன்னா இதை எங்கள் தாத்தா நட்டு வச்சது. இங்கே இருக்க பெரிய மரம் வந்து நான் பிறக்கறதுக்கு முன்னாடியிலேருந்து இருக்குது. அப்புறம் இங்கே பார்த்திங்கன்னா இது பார்த்திங்கன்னா அந்த இது மாமரம். இதில் மாங்காவே முளைக்க மாட்டேங்குது, என்ன பண்ணுறதுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இதுதான் நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், இதுதான் அந்த கொய்யாக்காய் மரம். அப்புறம் இங்கே ஒரு ரோஸ் செடி இருக்குது. இது பார்த்திங்கன்னா எலுமிச்சக்காயே முளைக்கலை. அதனால எங்கள் அப்பாட்ட நான் சொன்னேன், மரத்தில் ஆணி அடித்தா நிறைய வரும்னு சொன்னேன். அது வளர்ந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களே பாருங்கள் எவ்வளோ ரவுண்ட் ரவுண்டாக இருக்குன்னு.